அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. பைரவா யூடியூப் சேனல் சார்பாக வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு. இந்த தைப்பொங்கல் வந்து யாருக்கெல்லாம் மனசு கஷ்டமாக இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் நல்லதாக அமையட்டும்னு நாங்கள் கடவுள்கிட்ட, அதுவும் எங்கள் கால பைரவர்கிட்ட நாங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். நான் வந்து இப்போது யூ சேனலில் வந்து அதிகமாக வீடியோ போடுறதில்ல. அதுக்கு காரணம் வந்து நான் இருக்கிற இடத்துல வந்து இவ்வளோ குட்டிங்களை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா இந்த குட்டிங்களை வெளியே அனுப்பிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. என்னோட சுயநலத்துக்காக நான் இங்கே இருக்கிற எந்த பிள்ளையும் நான் வெளியே அனுப்பக்கு தயாராக இல்லை. சின்ன சின்ன குட்டிங்க இருக்காங்க, அடாப்ஷன் கொடுக்கறதா இருக்கேன். எல்லாருக்கும் ப்ராப்பராக நான் வேக்சின் போட்டு வச்சுருக்கேன். தயவு செஞ்சு குட்டிங்களை அடாப்ட் பண்ணி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க, அதுவும் சரியாக நல்ல முறையாக நல்ல அன்போடையும் பாசத்தோடையும் வளர்த்தணும்னு உண்மையிலேயே என்ன இருக்கிறவங்க தயவு செஞ்சு என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. சின்ன சின்ன குட்டிங்க இருக்காங்க, எல்லாருக்குமே நான் வந்து வேக்சின் போட்டு தான் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த குட்டிங்களோட ஃபோட்டோலாம் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். எனக்கு வந்து பைரவா, அதாவது விநாயகா குட்டிக்கு வந்து கிட்னியில் பிரச்சனை, அப்புறம் ரெண்டு பார்வோ வைரஸ் குட்டிங்க, அது போக ஸ்கின் அலர்ஜி குட்டிங்க, நிறைய குட்டிங்களுக்கு கருத்தடை பண்ணிட்டு வந்தேன்னு இப்படி நிறைய எனக்கு வேலை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஷெல்ட்ரு பார்க்கணும், அதுக்கு இடம் பார்க்க வேண்டிய வேலை இருந்தது. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து இடமே அமைய மாட்டேங்குது. அந்த பைரவர் எப்படியாவது வந்து எனக்கு ஒரு நல்ல இடத்த அமைச்சு கொடுக்கணும். நான் இது எல்லாமே நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு நான் மாலை போட்டிருக்கேங்க. இது எல்லாமே சரியாகணும். இந்த குழந்தைங்க மட்டும்தான் என்னோடய உலகம். அதனால் வந்து இது நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுனால நான் திருச்செந்தூர் முருகனுக்கு மாலை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பைரவாவுக்கு வந்து ரொம்ப சிவியராக இருந்தது கிட்னி பிரச்சனை. அது சரியாயிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் மொட்டை போடுறதாகவும் வேண்டியிருந்தேன். இப்போ பைரவா கம்ப்ளீட்டாக கிளியராக ஆயிட்டா அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனை வந்து நம்ம ரொம்ப கவனமாக ஹேட் பண்ணிக்கணும். அவனை வந்து இனிமேல் வந்து டயட்டில் வச்சுக்கணும். அவனுக்கு ஃபுட்டும் வந்து சரியான முறையில் கொடுக்கணும். நல்லா கண்காணிப்பில் இருக்கணும். இது எல்லாமே அந்த திருச்செந்தூர் முருகனை தான் சேரும். நான் முருகனை வந்து ரொம்பவே நம்புகிறேன். அந்த முருகன் வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை வாயில்லாத பிள்ளைங்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த குழந்தைங்களை படைச்சது வந்து கடவுள் தான்.
என்கிட்ட வர்றிய?
நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கடவுள் பார்த்துட்ருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் நம்ம மனசில் இருக்கணுங்க. இந்த பொங்கல் வந்து எல்லாருக்குமே நல்லதாக அமையணும். வெளியில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, உங்களுக்கும் சரி.
நான்கு வருடங்களுக்கு முன்பு இந்த குழுவினர் உலகமே வியக்கக்கூடிய ஒரு செயற்கரிய.
நன்றி, வணக்கம்.